காயல் பட்டினத்தை சார்ந்த முகமது இப்ராஹிம் என்கிற சகோதரர் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார் ஜும்மாவுக்காக பள்ளிவாசல் வந்ததோடு இரண்டு ரக்காத்துகளை தொல வேண்டும் என்கிற கட்டளையின் அடிப்படையில சில நேரங்களில் சூரியன் உச்சியில் இருக்கிற நேரங்களில் பள்ளிவாசலுக்கு வர வேண்டி இருக்கிறது அந்த நேரத்தில் நாங்கள் தொழுகிறோம் அதுல சில சகோதரர்கள் வந்து நாம உச்சியில் இருக்கிற போது மறைவில் இருக்கிற போது உதயத்தின் போது தொழக்கூடாது என்பது இந்த தொழுகை உட்பட தான் பள்ளிவாசலுக்குள்ள நாம வந்தவுடனேயே தொழுகிற தொழுகை உட்பட நாம எந்த தொழுகையும் தொழக்கூடாது என்கிற அடிப்படையில் சொல்லுகிறார்களே மறந்து நாம தொழுகையை மறந்து தூங்கிவிட்டாலோ அல்லது மறந்து விட்டாலோ தொழுவதை தவிர்த்து வேற எந்த நேரத்திலையும் நாம விட்ட தொழுகையை அல்லது அந்த நேரத்தில் அந்த தடை செய்யப்பட்ட நேரத்தில் எந்த தொழுகையும் பொதுவாக மார்க்கம் நமக்கு மூன்று நேரங்கள்ல தொழுக கூடாது என்கிற தடைய அல்லாஹின் தூதர் சலாஹே செல்லம் விதிக்கிறாங்க சி முஸ்லீம்ல ஆயிரத்தி ஐநூத்தி பதினோராவது லக்கத்தில் நீங்க பார்க்கலாம் சலாசு சாத்தின் மூன்று நேரங்கள் கானரசுல்லாயி செல்லாலை செல்லம் என்ஹானா அவற்றில் தொழுவதை அல்லாஹின் தூதரங்களுக்கு தடை செய்தார்கள் என்று சொல்லுகிற அந்த செய்தியை நாம் அந்த நேரங்கள அல்லாஹின் தூதர் சொல்லும் பொழுது முதலாவது சூரியன் உதயமாகி துவங்கியதிலிருந்து நன்கு அது உதயமாகிற வரைக்கும் சூரியன் உதிக்க தொடங்கி நன்கு உதிக்கிற வரைக்கும் அதே மாதிரி சூரியன் உச்சியிலிருந்து சாய்கிற வரைக்கும் இரண்டாவது நேரத்தை சொல்றாங்க மூன்றாவது நேரம் சூரியன் மறையத் தொடங்கியதிலிருந்து முழுமையாக மறைகிற வரைக்கும் நிகழ்வு நடப்பதற்கு ஒரு ஏறத்தாழ ஒரு இரண்டு நிமிடங்கள் ஆகலாம் அப்ப இந்த நேரங்கள்ல நாம நம்முடைய தொழுகைகளை தொழக்கூடாது என்கிற தடைய அல்லாஹனுடைய தூதர் வந்து விதிக்கிறத நாம் பார்க்க முடியுது அப்ப இப்படி இருக்கிற போது இதை எப்படி புரிந்து கொள்வது அப்படின்றத நாம பார்க்கணும் இதுல கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா சில நேரங்களில் நாம் அந்த நேரங்கள் அந்த குறிப்பிட்ட மூன்று நேரங்களில் தொழுகிற ஒரு சூழல் ஏற்படுதே இதை நாம் எப்படி அமைத்துக் கொள்வது என்று நாம் பார்க்கிற போது வெவ்வேறு செய்திகளை நாம் பார்க்கிறோம் உதாரணமாக சை புகாரியிடம் பெறுகிற ஐநூத்தி எண்பத்தி ஐந்தாவது செய்தியை பார்க்கிறோம் அதில் அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க லா எத் துசி இந்த குரு பி ஹா உங்களில் ஒருவர் சூரியன் உதிக்கும் நேரத்தையும் சூரியன் மறைக்கும் நேரத்தையும் தேர்ந்தெடுத்து தொழ வேண்டாம் என்று அல்லாவின் தூதரவங்க சொல்றாங்க அப்ப தடை எப்படி விதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை இந்த கூடுதல் வாசகங்கள் மூலமாக தெரிகிறோம் தெரிந்து கொள்கிறோம் என்ன அடிப்படை அப்படின்னா நாம அந்த நேரத்தை தேர்ந்தெடுத்து துள்ளுவதற்கு தான் தடை செய்யப்பட்டிருக்கு இப்ப நாம உபரியாக தொழுகிற நஃபில் தொழுகையாக இருக்கலாம் ஒரு தொழுகையை தேர்ந்தெடுத்து அந்த நேரத்தில் நினைப்பதை அல்லாஹுவின் தூதரவங்க தடை செய்திருக்கிறார்கள் என்று நாம் புரிந்து கொள்ளலாமே ஒளிய தானாக நாம தொழுகிற மாதிரி அமைந்து விடுதல்ல இப்ப நான் நாம தேர்ந்தெடுப்பது இல்ல தானாக தொழுகிற ஒரு சூழல் அதுல ஒரு சூழல்ல சகோதரரும் கேள்வியில எழுப்பியிருந்தான் தொழுகையை மறந்துட்டு நாம தொழும் பொழுது அந்த பரல தொழுகையே அந்த நேரத்தில் தொழலாம் என்று சொல்றாங்கன்னு சொன்னீங்க அது அந்த நேரத்தில் தொழுவத மார்க்கம் தடை செய்யலை என்பது உண்மை ஆனால் அதை தவிர்த்து எதுலையுமே நாம் தொழக்கூடாது என்கிற ஒரு அடிப்படையும் இல்லை அதையும் நம்ம பின்னாடி விளக்க இருக்கிறோம் அது அல்லாஹின் தூதர் எப்படி சொல்றாங்க அப்படின்னா சை முஸ்லீம் இடம்பெறுகிற ஆயிரத்தி அறுநூறாவது செய்தியை நம்ம இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்ட செய்தியை பார்க்கலாம் கால் நபி சல்லா அலை செல்லம் மண் நசிய சலாத்தின் அவு நாம அன்ஹா யார் தொழுகையை மறந்து விடுவாரோ தொழாமல் தூங்கி விடுகிறாரோ அவருடைய அந்த பரிகாரம் என்பது சல்லிஹா அதை கூறுகிற போது அவர் தொழுது விட வேண்டும் அப்படின்னும் பொழுது தேர்ந்தெடுத்து கிடையாது தூங்கிடுறோம் எழுந்து பார்த்தா சூரியனுடைய மறைவு நேரம் வந்துடுச்சு நாம தொழுதாகணும் அல்லது தூங்கிடுறோம் ஃபஜருடைய நேரம் கடந்து சூரியன் வந்து உதயமாக தொடங்குது அப்படின்னும் பொழுது இப்படியான நேரங்கள்ல நாம அந்த தொழுகையை தொழுவதில் மார்க்க அடிப்படையில நாம இதை தேர்ந்தெடுக்காத காரணத்தினால இதை தொழுது உள்ளலாம் பிரச்சனை இல்லை இதகண தொழுகையை நாம தொழுகிறோம் அதை குறித்து அல்லாஹின் தூதர் சொல்றத பார்க்கிறோம் அகமதுல இடம்பெறுகிற பதினேழு ஆயிரத்தி நூத்தி ஓராவது செய்தி நீங்க பார்க்கலாம் இன்னசல் கமர லா மரணத்திற்காக மரணத்திற்காகவெல்லாம் இந்த சந்திரனும் சூரியனும் கிரகணம் பிடிப்பது கிடையாது அல்லா அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹின் தூதர் சொல்றாங்க

அப்போ அது எந்த நேரமாக இருந்தாலும் நாம அந்த நேரத்தை தடை செய்யப்பட்ட நேரமாக இருந்தாலும் இது தேர்ந்தெடுப்பது இல்லை இறைவன் தேர்ந்தெடுத்திருக்கிறான் இருக்கிறது என்பதற்காக தொழுகையை நாம தொழில் கொள்ளலாம் அதே மாதிரி பள்ளிவாசலுக்குள்ள நுழையிறோம் நுழையும் பொழுது அல்லாஹூர் சொல்றாங்க புகாரியில இடம்பெறுகிற நானூத்தி நாற்பத்தி நாலாவது செய்தி பார்க்கலாம் இதா தஹல அஹதுகுமுல் மஸ்ஜித நீங்க பள்ளிவாசலுக்குள்ள நீங்க நுழைவதாக இருந்தால் ஃபல் கபல நீங்கள் அமர்வதற்கு முன்பாக இரண்டு ரக்காத்துகளை அவர் தொழுது கொள்ளட்டும் என்று சொல்றாங்க பள்ளிவாசலுக்குள்ள போனோம்னா அமர வேண்டும் இடம் இது நாம தேர்ந்தெடுப்பது கிடையாது அதனால நாம இந்த நேரம் தடுக்கப்பட்ட நேரமாக இருந்தாலும் இதை தொழுது கொள்வதில் பிரச்சனை இல்லை இப்ப சகோதரர் கேட்ட அந்த தொழுகை நாம வருவோம் இப்ப அந்த தொழுகையை பொறுத்தவரை அது பள்ளிவாசலுக்கு நாம் சென்றதோடு தொழுகிற தொழுகை கிடையாது முதல்ல அந்த தொழுகை ஜும்மாவுக்கு முன்னாடி நாம தொழுகிற தொழுகையை பொறுத்தவரை அது ஜும்மாவுடைய முன்சுண்ணத்தாக அல்லாஹனுடைய தூதர் தொலைச்சுன்னதுதான் என்பது அல்லாஹனுடைய தூதர் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க ஜா ரஜுலின் நபி சல்லா அலிஸ்லம் எஃத்து அல்லாஹுடைய தூதர் வந்து பேசி கொண்டிருக்கிற நேரத்துல ஒரு மனிதர் வருகிறார் இது புகாரியில தொள்ளாயிரத்தி முப்பதாவது செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது அதுல அல்லாஹனுடைய தூதர் உடனே என்ன செய்யறாங்கன்னா அந்த ஜும்மாவுடைய தினத்துல அந்த நீங்க தொழுதுட்டீங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் இல்லைன்னு சொன்னதோடு கும் இரண்டு ரகாத்துகளை தொழுவுங்க என்று சொல்ல கேட்கிறாங்க இதுல கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா அல்லாஹனுடைய தூதர் வந்து இதுல சொல்லுகிற வார்த்தை இன்னொரு சில செய்திகளில் நாம பார்க்கிறோம் சுழன் இப்ளா ஆயிரத்தி நூத்தி பதினாலாவது இலக்கத்துல தொழுது விட்டீர்களா என்று வர்றதுக்கு முன்னாடியே பள்ளிவாசலுக்கு வந்ததோடு தொழுகிற தொழுகையாக இருந்தால் அது வேற இங்க வருவதற்கு முன்பாக நீங்க தொழுதுட்டீங்களா அப்படின்னா வீட்லயும் அதை தொழுகலாம் என்று இருந்தால் அப்ப இது வந்து முன் சுண்ணத்துதான் என்பது நமக்கு தெரியுது அப்ப இப்படியான இந்த தொழுகையை பொறுத்தவரை இது இது தேர்ந்தெடுக்கிற ஒன்று கிடையாது தூதர் என்ன செய்யறாங்கன்னா அந்த ஹுத்துபா நிகழ்த்துகிற போது பேசுவது கூடாது நன்மையை பாலாக்கிரும் கீழே இருக்கிற கற்களை நாம அதை எடுப்பதன் மூலமாக அந்த ஹுத்துபா பாலாயிடும் என்று சொன்ன அந்த முக்கியத்துவம் வாய்ந்த நேரத்திலும் கூட அல்லாஹுவின் தூதர் அதுல விதிவிலக்காக இந்த தொழுகை ஆக்குறாங்க அப்படின்னும் பொழுது நாம தொலை தடுகை தடை செய்யப்பட்ட நேரமாக இருந்தாலும் கூட வரும் அது அமைது என்கிற போது நாம அந்த நேரத்தில் தொழுது கொள்வது பிரச்சனை இல்லை நாம எதை நாம் தேர்ந்தெடுத்து அந்த நேரத்துல உபரியான வணக்கங்களை தொழக்கூடாது என்கிற ஒரு அடிப்படையைத்தான் நாம அதுல புரிந்து கொள்ள முடியுது என்பதை இந்த கேள்விக்குரிய பதிலாக சொல்லிக் கொள்கிறோம்